கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரு பேரிடர்களை சந்தித்தது தமிழகம். அதாவது மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் மிகுந்த ஒரு பேரிடரை சந்தித்தது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை அதிக நீர்த்தேக்கத்தின் காரணமாக பாதிப்பும் ஏற்பட்டது. குறிப்பாக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், வேளச்சேரி போன்ற பகுதிகளில் அந்த வெள்ள பாதிப்பானது மிகுந்த அளவுக்கு ஏற்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அடுத்து சில நாட்களிலேயே திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழையின் காரணமாக அதீத பொருட்சேதம் ஏற்பட்டது. குறிப்பாக விளைநிலங்கள், கால்நடைகள், அதே போல கிராம சாலைகள் என மிகப்பெரிய ஒரு பொருள் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த இரண்டுக்கும் சேர்த்து தமிழக அரசானது முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் பேரிடர் நிதியாக வழங்க வேண்டும் என இந்த மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தது. இதே வேளையில் இந்த இரு பேரிடர் நடந்து முடிந்த பின்னருமே நிதியமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதே போல உள்துறை அமைச்சகத்திலிருந்து அந்த பேரிடர் கண்காணிப்பு குழுவினுடைய அதிகாரிகள் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் சென்னை, செங்கல்பட்டு ஆகிய அனைத்து மாவ பாதிப்பு ஏற்பட்ட அனைத்து மாவட்டங்களையும் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை வந்து மத்திய அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதில் அறுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அது நிவாரண நிதியாக கொடுக்க வேண்டும் என அவர்கள் பரிந்துரைத்ததன் பேரில் ஏற்கனவே அந்த மாநில பேரிடர் தொகையானது நானூத்தி ஐந்து கோடி ரூபாய் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று தற்போது அந்த மீதமுள்ள ஒரு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் இன்று வந்து மத்திய அரசானது விடுவித்திருக்கிறது. குறிப்பாக அந்த உள்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டு சொன்ன அந்த தொகையினை தற்போது அந்த மாநில பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து தற்போது கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. ஆனால் தமிழக அரசு ஏற்கனவே முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து பேரிடர் இழப்பாக கொடுக்க வேண்டும் என கூறியிருந்த நிலையில் இந்த தொகை என்பது தற்போது இந்த தேர்தல் காலகட்ட காட்ட கட்டத்தில் ஒதுக்கி இருப்பது என்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.